பாப்பா சொல்லு, என்னமா சொல்கிறக்கு வந்த?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லலான்னு பார்த்தா அதுக்குள்ள நீ கூப்பிட்ட. இன்னைக்கு வந்து புதன்கிழமை ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்னென்ன அப்படிங்கறது பார்க்கலாம், சரியா? வந்து சாப்பாடு, சுட சுட சாப்பாடு, அப்புறம் சாம்பார், நேற்று வாங்கிட்டு வந்த முள்ளங்கி, கேரட், அப்புறம் நம்ம வீட்டில் பறிச்ச முருங்கைக்காய், அது முத்தி போன முருங்கைக்காய், சரி மணத்துக்காக போட்டிருக்கிறேன்.
ம்
ஏன்னா எல்லாமே ஒரே தரமா முத்தி போயிருது.
அந்த தடவை முருங்கைக்காயே பிடிக்கல, எங்கேயோ ஒன்று.
அப்புறம் ரசம், இது வந்து கொஞ்சம் தான் இருக்குது.
ம் ம் ம்
அப்புறம் பீட்ரூட் பொரியல், துருவியும் செய்வேன். இன்னைக்கு வந்து அரிஞ்சு வணக்கிட்டேன்.
சூப்பர். எல்லாமே நல்லா ச சத்தான பொருளாக தான் இருக்குது.
ஆமா, இவங்க தான் பீட்ரூட்டே சாப்பிட மாட்டேங்கிறாங்க குழந்தைங்க, என்ன பண்றதுன்னே தெரியல. சின்ன வயசுல சுகாஸ் நல்லா சாப்பிட்டு இருந்துச்சு, இப்ப சாப்பிட மாட்டேங்குது.
இளவரசனுக்கு தான் பீட்ரூட் ரொம்ப பிடிக்கும். சிறுசில் பீட்ரூட் பீட்ரூட்டுன்ட்டே இருப்பேன்.
ஆமா, சக்திக்கு பீட்ரூட் பிடிக்காது, அதனால எனக்கும் பிடிக்காது சின்ன வயசுல. இப்ப வேணா சாப்பிட்டுக்கிறேன். ஆமா,
ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடல, ஏன்னா ரத்தம் இன்க்ரீஸ் ஆகிறதானே, அது ரொம்ப ஹெல்த்தியானது உடம்புக்கு.
ஹீமோகுளோபின் அதிகரிக்கும்.
அதனால் வந்து அந்த மாதிரி ஐட்டத்தையெல்லாம் பிடிக்கல அப்படின்னு நாம் சொல்கிறத விட அப்படியே அப்படியே சாப்பிட்றத சகிச்சுட்டு சாப்பிட்டு ஆகணும்.
சிந்தாம சாப்பிடுங்க, அப்படியே ஓரமா வைங்க, அதை வச்சிடுங்க.
சில பேர் டேஸ்ட்டுக்காகவே சாப்பிட்றாங்க நண்பர்களே. நல்ல சத்தானதை நெ நிறைய பேர் தவிர்த்துட்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல அப்படின்றாங்க ஒரே வார்த்தையாக.
ஆமா,
சத்தான ஐட்டங்களை வந்து நாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லவே கூடாதுங்க. எம்ஜிஆர் தான் சொல்லுவாராம், பாவக்காய் கசக்குதுன்னு விட்டுறக்கூடாது, அப்படியே சாப்பிடணும். வெண்டைக்காய் வழுவழுன்னு இருக்குன்ட்டு விட்டுறக்கூடாது, சாப்பிடணும்னு அவங்க குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பாங்களாமா. ஏன்னா வந்து நாம் உடம்புக்கு தே நான் எது நல்லதோ ச கொஞ்ச நாளைக்கு நல்லா ஆரோக்கியமாக வாழ்கிற வழி தான் நாம் பார்க்கணும். பிடிக்கல அப்படின்னு சொல்கிறது தப்பு. நிறைய பேர் பிடிக்கல, எனக்கு வேண்டாம், எனக்கு பிடிக்கல ஒரே வார்த்தை அப்படின்றாங்க.
வந்து வெயிலுக்கு வந்து தண்ணி மாதிரி சாம்பார் வச்சா தான் உள்ள இறங்குது. கல்லு மாதிரி வச்சா நல்லாவே இருக்கிறது இல்ல வெயிலுக்கு.
ஆமாம் ஆமாங்க நண்பர்களே.
அதனால இப்ப வந்து எங்க அம்மாவுக்கு போட்டாச்சு. சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்ப போறாங்க, லேட் ஆயிடுச்சு. ஆறாவது இன்னைக்கு போவாங்களா என்ன தெரியல, இப்படியே உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
உடனே தண்ணிக்கு வந்துடுறாங்க. ஒரு ரூபா சாப்பிட்டோன்னா தண்ணிக்கு வந்துடுறாங்க. பாரு, சொல்லக்கூடாதுங்களாமா, தண்ணி குடிக்குதுன்னு சொல்லக்கூடாதாமா.
சரிங்களா, நான் தண்ணி போட்டு தரேன். இங்க உட்காரு, அந்த உட்காரு.
போய் உட்கார், போடதாங்க, நான் தண்ணி மோந்து கொடுக்குறேன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். உங்க வீட்ல எல்லாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. மொபைல் வேற கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்குது, அதனால வந்து சவுண்டு கேட்க மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து சொல்றீங்க சவுண்டே கேட்கல அப்படின்னு. இந்த வீடியோ எப்படி கேட்க போதோ என்னன்னு தெரியல. இப்படியே இருந்துச்சுன்னா மொபைல் மாத்தி தான் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க சாப்பிடலாம்.
இதோட மூணு மொபைல் ஆச்சுங்க, நாலு மொபைல் ஆச்சுங்க நண்பர்களே. வீடியோ போட ஆரம்பித்ததையுமே வீடியோ
ஆஹா, வீடியோ போடுறதுக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறமெல்லாம் இது ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் ஒன்னு எடுத்து அது கேமராவே குவாலிட்டியாவே இல்லை, அதனால இது ரெண்டாவது இலவசம் வாங்கி கொடுத்தது ரெண்டுமே.
ஓப்போ போன்னு நான் சூப்பரானது பாஞ்சாயிரம் போட்டு வாங்கி கொடுத்துருந்தேன்.
ஏமா எப்பவோ வாங்கி கொடுத்ததாலும் சொல்லிட்டு இருக்காங்க நீ.
இருந்தாலும் நாலஞ்சு இது மொபைல்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடக்கிறது நீ ஆதி காலத்துல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து வாங்கணும்னு சொன்னீங்கன்னா
வீடியோ போட்ட காசே பத்தாது இத்தனை இந்த மொபைல் வாங்குறதுக்கு. சரி நண்பர்களே, காலை அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் வெயிலுக்கு பார்த்துருங்க. ரொம்ப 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 வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுங்க.
உங்க வீட்டுல என்ன சமையல் அப்படின்னு மறக்காம சொல்லுங்க.
ஏன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு என்னால் வரவே முடியலைங்க. என்னமோ தீயை பற்ற வச்சு கொண்டு வந்து மூஞ்சிக்கிட்ட பிடிக்கிற மாதிரி அப்படி ஒரு ஹீட்டுங்க. ஐயோ ரொம்ப ரொம்ப வெளியில்,
இந்த வெயிலுக்கு வந்து என்ன சமையல் செய்யறதுனே தெரிய மாட்டேங்குது. அதனால நீங்க சொன்னீங்கன்னா எனக்கும் அதே மாதிரி கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு.
ஏன்னா வெளியில் பாவம் இந்த தோட்டங்காட்டில் வெயிலில் வேலை செய்கிறவங்களே என்ன பாடுபடுவாங்களோ தெரியலிங்க. சரி வாங்க சாப்பிட்லாம்.
Okay bye.